வணக்கம். நஞ்சில்லா உணவு உண்டு ஆரோக்கியமாக வாழ வாழ்த்துகிறேன். நான் ரெஜினா ராம்குமார். இது Ragalaya's Sprout Garden. இன்றைக்கி லஞ்சுக்கு என்ன சமைக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது சரி மாடிக்கு போய் பார்க்கலாம் என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்துருக்கேன். என்ன இருக்குது அப்படின்னா நமக்கு கொஞ்சம் கத்திரிக்காய் இருக்குது. அதுக்கப்புறம் புதினா இருக்குது. புதினா ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்து டிசைட் பண்ணியிருக்கோம். ஏன்னா புதினா இருக்கிறதுனால இப்போ வந்து நம்ம புதினாவும் கத்திரிக்காவும் எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா புதினா வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை இதுலேருந்து எடுத்துட்டோம். அதனால் இலைகள்லாம் கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்குது. இதை எடுத்துட்டு கொஞ்சம் மண் சேர்த்து விட்டுட்டு கொஞ்சம் உரங்களும் சேர்த்தோன்னா இன்னும் அடுத்த ட்ரிப் வந்து நல்லா பெருசு பெருசாக இலைகள் வரும். இப்போ முதல் புதினா ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். இந்த சைடில் வளர்ந்ததையும் நம்ம எடுத்துடலாம். எப்படி வளர்ந்துருக்கு பாருங்கள், ஒரு குரோட்டன் மாதிரி இருக்குது அழகாக. எடுக்கவே மனசு வரல. பார்த்தீங்கன்னா இதுவே வந்து ஒரு கட்டு அளவு இருக்குது. நம்ம கடையிலலாம் வாங்குவோம்ல அந்த சைஸ் போகிறோம்னு நினைக்கிறேன்.
நான் இதில் இருக்க எல்லாத்தையுமே எடுத்துடுறேன். ஏன்னா அப்போ தான் வந்து மண் சேர்க்கும் போது கொஞ்சம் நிறைய சைடில் பக்க கிளைகள் வரும். இந்த ஓரளவு பெருசாக இருக்கிறதெல்லாம் எடுத்துடலாம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு மிளகா செடியும் வளர்ந்துட்டுருக்கு, குண்டு மிளகா. மண் ரொம்ப கம்மியாக இருக்குது, இதில் கொஞ்சம் மண் சேர்க்கணும். நான் ஃபஸ்ட்டு வந்து ரெண்டுத்துலேயும் இருக்க புதினாவை எடுத்துடலான்னு நினச்சேன். ஆனால் நமக்கு வந்து ஒரு இந்த ஒரு இதில் இருக்கிறதுலையே வந்து நமக்கு வந்து கரெக்டாக இருந்தது, நிறைய இருக்குது. அதனால் வந்து இன்னொன்று வந்து இன்னொரு நாள் எடுத்துக்கலாம். ஏதாவது சட்னி ஏதாவது தேவைப்படுது, அது புதினா சட்னி அரைக்க வேணும் அப்படிங்கும் போது எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம கத்திரிக்காய் எடுத்துக்கலாம். நாங்கள் வந்து இதை லாஸ்ட் டைம் வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செஞ்சோம். அது செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இதில் தேன் மாதிரி இருந்தது. அன்றைக்கி விட்டுட்டு போன கத்திரிக்காவை தான் இன்றைக்கி நம்ம வந்து எடுக்கிறோம். அன்றைக்கி நிறைய பிஞ்சுகள்லாம் இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் இன்றைக்கி கொஞ்சம் ஓரளவு பெருசாக இருக்குது. இந்த கத்திரிக்காய் வந்து குட்டி குட்டியாக தான் இருக்கும். இதில் வந்து புதினா ரைஸ் பண்ணிவிட்டு எண்ணெய் கத்திரிக்காய் எண்ணெய்க்காய் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். அதனால தான் நான் வந்து பிஞ்சாக இருந்தாலும் எடுத்துக்கிறேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வேற எங்காவது இருக்கா? இந்த செடி வந்துட்டு நம்ம போட்டு ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் வந்து வெளியில் வந்திருக்கு. ஏன்னா இங்கே வந்து நிறைய செடி இருந்ததுனால இது அப்படியே சின்னதாகவே இருந்தது. இதெல்லாம் இந்த செடியும் வந்துட்டு பார்த்திங்கன்னா நமக்கு அங்கே காய்கள்லாம் கொடுக்குதுல, அந்த டைம் வச்சது தான். இது வச்சே ஒரு ஆறு மாதத்துக்கு மேலேயே இருக்கும். இப்போ தான் அது வந்து கொஞ்சம் வெளில வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு பிஞ்சு வச்சு ரொம்ப சின்னதாக தான் இருக்குது காய், ஆனால் பெருசாக இல்லை. இதுதான் சைஸாக இல்லை, இதுக்கு மேலே பெருசாக வருமானு தெரில. அதனால் இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். ரொம்ப குட்டியாக தான் இருக்குது. இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா புதினாவும் கத்திரிக்காவும் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் பீர்க்கங்காய் கொஞ்சம் இருக்குது, அதையும் நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம் ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு. ஏன்னா விட்டுட்டோம்னா முத்தி போயிடும். அதனால் ஏதாவது இருக்கான்னு மட்டும் பார்த்துடலாம். இந்த சைடில் ஒரு பீர்க்கங்காய் இருக்குது, ஒன்றே ஒன்று தான் இருக்குது, அது மட்டும் எடுத்துக்கலாம் இன்றைக்கி. இது வந்து இன்றைக்கி சமையல் பண்ண போகிறது இல்லை, ஆனால் விட்டுட்டா வந்து நமக்கு வந்து முத்தி போயிடும், அதனால எடுக்கிறோம். இப்போ சிசர் மட்டும் கூட.
இந்த சைடு பார்த்திங்கன்னா பிஞ்சுகள் நிறைய இருக்குது. ஆனால் எப்படி பறிக்க போகிறோன்னு தெரில. பெருசாச்சுன்னா இது ரொம்ப குட்டியாக தான் இருக்குது. ஆனால் எடுத்துடலாம். நமக்கு பீர்க்கங்காய் பார்த்திங்கன்னா ரெண்டு வந்திருக்கு. அதே மாதிரி இது வந்து விதைக்காக விட்டுருக்கோம். இந்த பருமன் வெண்டை ரெண்டு இருக்கு. ஏதாவது பாவக்காய் இருக்கான்னு பாரு, ஏன்னா பிஞ்சு நிறைய இருந்தது. பாவக்காயிலையும் பார்த்திங்கன்னா பிஞ்சுகள் நிறைய விட ஆரம்பிச்சது. பூ பார்த்துருந்தேன். இங்கே பாருங்கள், பிஞ்சு விட ஆரம்பிச்சிருக்கு. இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக நிறைய இருக்குது. இந்த சைடில் பிஞ்சுகள் பார்த்தேன், ஆனால் காய் ஏதாவது இருக்கான்னு தெரியல. அது அந்த லாஸ்ட்டில் ஒரு காய் இருக்குது, அது பிஞ்சா? அதை கொஞ்சம் பார்த்துட்டே இருக்கணும், கட் பண்ணிடாத. வெள்ளை பாவக்காய் மாதிரி இருக்குது அது பார்க்குறதுக்கு ஒயிட்டாக. என்ன பாவக்காயெலாம் தெரியாது, விதை வாங்கி போட்டு அவ்வளோதான். இனிமேல் வந்தால் தான் தெரியும் ஃபஸ்ட் டைம். அதுக்கப்புறம் நம்ம சவ் சவ் அப்டேட் பார்க்கலாம். சவ் சவ் பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ ஒரு காய் வந்து விட்டுருக்கு நல்லா பெருசாக. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் இப்போது. தெரியுதுங்களா? அந்த ஒன்று தான் இருக்குது. பக்கத்தில் நிறைய பிஞ்சு இருந்தது, ஆனால் அதெல்லாம் கொட்டிருச்சு. இங்கே பார்த்திங்கன்னா இங்கேயும் கொஞ்சம் குட்டி குட்டியாக பிஞ்சுகள் இருக்குது. அந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே இருக்குது. ரெண்டு ரெண்டு மூணு மூணுன்ட்டு இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா இந்த ஒன்று தான் பெருசாக இருக்குது. இனிமேல் வந்து காய் கொடுக்கும், நிறைய வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்துருச்சு இந்த ஒரு காய் பார்த்ததுலேருந்து. நான் இது பெருசாகி ஹார்வெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்துட்டு நான் வீடியோ கொடுக்குறேன். இந்த இன்றைக்கி வந்து என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து நான் ஒரே ஒரு பாட்லேருந்து நான் இவ்வளோ எடுத்திருக்கேன். இது நிறைய இருக்குது. புதினா நல்லா நிறைய ஒரு நம்ம ஒரு கட்டு வாங்குவோம் இல்லையா, அந்த அளவுக்கு வந்திருக்கு. பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம வீட்டில் போட்டு, அதுவும் நம்ம கடைகளில் வாங்கி அந்த ஸ்டெம் வச்சு தான் வளத் வளர்த்தணும். இவ்வளோ பெருசு வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து கத்திரிக்காய் கத்திரிக்காய் வந்து எல்லாமே பிஞ்சு கத்திரிக்காவாக எடுத்திருக்கேன். எண்ணெய் கத்திரிக்காய் பண்ணுறதுக்காக, எண்ணெய் கத்திரிக்காய் வந்து ஃப்ரை மாதிரி பண்ணுறதுக்காக எடுத்திருக்கேன். ஏன்னா புதினா ரைஸ்க்கு எண்ணெய் கத்திரிக்காய் காம்பினேஷன் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு பீர்க்கங்காய் எடுத்திருக்கோம், ஒரு பாவக்காய் எடுத்திருக்கோம் அங்கேருந்து. இன்றைக்கான ஹார்வெஸ்ட் இதுதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு இது வரைக்கும் வந்து என்னை சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே என்னோடய thanks சொல்லிக்கிறேன். இன்னும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.